بإحسان. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஹலால் என்று சிலதை வைத்திருக்கிறான், ஹராம் என்று சிலதை வைத்திருக்கிறான். ஹலால் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஹலால் எதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஹராம்னு எதெல்லாம் இருக்கோ அதை எதுவுமே அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஹலால்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், ஹராம்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு விஷயம் ஹலால் தான், ஆனால் அல்லாஹ் அதை செஞ்சால் கடுமையாக கோவப்படுவான். ஹலால்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்க வேண்டும், ஆனால் அது ஹலால் தான். மார்க்கம் சில நிர்பந்தத்திற்காக வேண்டி அதை அனுமதித்திருக்கிறது. ஆனால் அதை செய்பவர்களை பார்க்கிற போது, காரணமின்றி அதை ஈடுபடுபவர்களை பார்க்கிற போது அல்லாஹ் கடுமையாக கோபப்படுகிறான். அபுகலுல் ஹலாலி இந்தல்லா, அல்லாஹ்விடத்துல கோபத்தை தர்ற ஹலால் எது என்றால் அத்தலாக்கு, தலாக்கு தான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுமதிக்கிற மார்க்கம், அதை முறைப்படுத்தி தந்திருக்கின்ற மார்க்கம், அதை கையில் எடுக்கின்ற போது அரிசே நடுங்குகிறது என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலாக்கிற்கு அவ்வளவு பெரிய ஒரு வேகம் இருக்கிறது. ஒரு வாழ்க்கை பந்தத்திலிருந்து ஒரு பெண்ணை வெளியே போ என்று சொல்லுகின்ற போது அந்த வார்த்தை ஒரு கணவனின் வாயிலிருந்து வெளிப்படுகிற அந்த நேரத்தில் அல்லாஹுடைய அரிசி குலுங்குகிறது என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய ஒரு தாக்கம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அரிசியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஷைத்தானும் கடல் நடுவில் ஒரு சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கிறான். அவனால் ஏவப்பட்ட பல சைத்தான்கள் ஊர் உலகமெல்லாம் வந்து பரவும், மனிதர்களோடு அது அப்படியே சேரும். எதையாவது அவர்களை செய்ய வைத்து கெடுக்க வைத்து அவர்களுடைய மனநிலைமையை மாற்றி சிந்தனையை மாற்றிவிட்டு அந்த மனிதரை பாவம் செய்ய வைப்பார்கள். எந்த பாவம் செய்ய வச்சாலும் சரி, அன்னைக்கு இரவுல போய் கணக்கு கொடுக்கணும். யார் யார் என்ன பண்ணீங்கன்னு அவன் கேட்பான். எப்படி அல்லாஹு தாலா மலக்குகளை உலகத்தில் வைத்து அவர்களெல்லாம் டெய்லி போய் கணக்கு கொடுக்குறாங்களோ காலமால, சைத்தான் வந்து சைத்தான்களும் குட்டி சைத்தான்களை அவன் ஏவல் சைத்தான்களை வைத்திருக்கிறான். அவர்கள் எல்லாம் உலகத்தில் என்ன செஞ்சாங்களோ அதையெல்லாம் அவனும் பார்க்குறான்.
அப்படி வருகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவன் கேட்பான் என்ன செஞ்சேன்னு. அப்போ ஒரு சைத்தான் சொல்லுவான், ஒரு மனிதன் தொழுவதற்காக வந்தான், அந்த மனிதனை கெடுத்தேன், எந்த அளவுக்குலாம் தொழுக முடியாத மாதிரி பண்ணிட்டேன், அது பெரிய குழப்பத்தில் உண்டாக்கிட்டு போயிட்டேன் இப்படின்னு சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு காரியங்களாக சொல்லிக்கொண்டே வருவார்கள். பரவாயில்லை பரவாயில்லை என்று சொல்லுகின்ற சைத்தான் ஒரு சைத்தான் வந்து சொல்லுவானாம், நான் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அதை சண்டையாக மாற்றினேன், அந்த சண்டை முத்திருச்சு, எந்த அளவுக்கு கொண்டு போனேன்னா கணவர் வாயிலிருந்து 3 தலாக்கை வாங்கிட்டேன், சொல்ல வச்சுட்டு தான் நான் இப்போ வந்திருக்கேன், 2 பேரையும் பிரித்து விட்டு வந்தேன் என்று சொன்ன உடனே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த சைத்தான் எழுந்துருவான். எழுந்து சபாஸ் என்று சொல்லி அந்த ஏவல் சைத்தானை கட்டி அணைப்பான். இருப்பவர்களிலே நீ தான் சரியான வேலை செஞ்ச அப்படின்னு புகழ்வான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். ஒரு ஆண் பெண், ஒரு கணவன் மனைவி பிரிவதில் அவ்வளவு பெரிய தாக்கம் ஏன் ஏற்படுகிறது? ஒன்றுமில்லை. இந்த 2 பேரும் பிரிந்து போகிற போது உலகத்தில் பல்வேறு விதமான குழப்பங்கள் உருவாகிறது. இந்த மனிதன் அடுத்து திருமணம் செய்கிற வரை பல்வேறு சூழல்களுக்கு அந்த மனிதன் பாவத்தில் ஈடுபடுகிறான், அந்த பெண்ணும் ஈடுபடுவதற்கான சூழல்கள் உருவாகி விடுகிறது. இந்த 2 பேரும் பிரிந்து போகின்ற போது அவர்களால் ஏற்படுகின்ற பல்வேறு விளைவுகளில் அந்த குழந்தை பராமரிப்பற்று வளர்க்கப்படுகிறது. தாய் தந்தையர்களால் கைவிடப்பட்ட அந்த குழந்தையின் பராமரிப்பில்லாத வளர்ப்பு அது சைத்தானுக்கு மிக சிறந்ததொரு உபகரணமாக அந்த குழந்தைகள் மாறுகின்றன. இதற்கு அதிகப்படியான விளக்கங்களை பிரிகின்ற போது என்னவெல்லாம் இந்த உலகத்தில் ஏற்படும், ஒரு கணவனும் மனைவியும் பிரிந்தால் இந்த உலகத்தில் சைத்தானுடைய வேலைகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுவார்கள் என்பதற்கு ஹதீஸ் விரிவுரைகளில் பல்வேறு குறிப்புகள் கிடைக்கிறது. எனவேதான் இணைந்து வாழ்வதை குறித்து இஸ்லாம் திரும்ப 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 பேசுகிறது. ஒன்றுக்கு 2 தடவை இந்த தலாக்கு குறித்த யோசனைகள் வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகிறது. இன்றைக்கு அது ஒரு காலம் வரை அதிகரித்து போனது. முத்தலாக்கு கொடுத்து விடுவேன் என்பது சாதாரண வார்த்தை. லெட்டர்களில் தலாக் என்பது இருந்து கொண்டிருந்தது. இப்போது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்புகளிலே தலாக்குகள், இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய வரம்புகளாக இருக்கின்ற போது இவைகளை மீறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு பெரிய தண்டனைகளை வைத்திருக்கிறான். அதில் நாம் யோசிக்கின்றோம், அந்த பெண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை நம்ம முடங்கி போய்விடும் என்று. உண்மையில் நெருக்கடியாக வீட்டை விட்டு அனுப்பப்படுகிற அந்த பெண்களுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை அமைப்பான். உயர்ந்த வாழ்க்கைகளை ஏற்படுத்தி விடுகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹிஜ்ரத்து செஞ்சு போனாங்க, அபிசீனியாவுக்கு போனாங்க. போன வகையில் அவருக்கு போன சஹாபி போனவர் ஒரு குடும்பம் போனது. போன வகையில் அவருக்கு ஏதோ ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு விட்டது. அங்கே போய் என்ன செய்தார்? கிறித்தவராக மாறி இந்த பெண்ணை தலாக் விட்டு விட்டார். டைவர்ஸ் பண்ணிட்டு அவர் கிறித்தவராக மாறி போயிட்டார். அங்கே அந்த பெண்மணி நிறைமாத கர்ப்பிணி, என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர் அபிசீனிய வீதிகளில் பிச்சை எடுக்க தொடங்கிவிட்டார். குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். நிறைமாத கர்ப்பிணி குழந்தையை பெற்றெடுத்து குழந்தைக்கு பாலூட்ட முடியாமல் அபிசீனிய வீதிகளில் அவர் யாசகம் கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் அந்த நாட்டிலிருந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வந்தபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிர்கதியாக கணவனால் கைவிடப்பட்டு அந்த அபிசீனிய வீதிகளில் பிச்சை எடுக்கிற பெண் யார் என்று கேட்டார்கள். உம்மு ஹபீபா அப்படின்னு அந்த பெண் பெயர் சொல்லப்பட்டது. இங்கிருந்து சொன்னார்கள், அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டேன் என்று அவருக்கு அறிவிப்பு செய்யுங்கள், அவரை பத்திரமாக அங்கிருந்து நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள் என்கின்ற ஹதீஸை பார்க்கிறோம். ஒரு பெண் இங்கிருந்தவர் ஒரு இடத்திலிருந்து அவர் விடை பெற்று விட்டார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை அத்தோடு முடிந்து போகிறது என்பதல்ல, அல்லாஹ் அதை விட சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் அமைத்து தந்து விடுகிறான் என்பதுதான் அல்லாஹு தாலா அந்த பெண்களுக்கு தருகின்ற ஒரு ஆறுதலான செய்திகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தலாக் என்கின்ற இந்த வார்த்தையாடல்களை கையாள்வதில் மிக நிதானத்தை நாம் கடைபிடிக்கின்ற ஒரு சூழல்களை உருவாக்கி தருவானாக. தலாக்குகள் மூலம் இந்த சமுதாயம் என்னவெல்லாம் சிரமங்களை பெற்றிருக்கிறதோ அதிலிருந்து நிவாரணங்களை பெறுவதற்கும் மீள்வதற்குமான நல்ல வாய்ப்புகளை வசதிகளை ஏற்படுத்தி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹ்.